Hi hello friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் வந்து முறுக்கு செயின் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங் தாலி கொடி ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபார்மிங் தாலி கொடியில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிக் சைஸு, அதுவும் இல்லாமல் தின் சைஸ் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஃபுல்லாக ஸ்டாக் வந்திருக்கு. ஃபுல்லாக பல்க் ஸ்டாக் எடுத்திருக்கோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். நிறைய ரொம்ப நாளாக ஸ்டாக் கிடைக்காமலே இருந்துச்சு. இந்த தின் சைஸ் ஒரு ரெண்டு ரெண்டரை சவரனில் வேர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சைஸஸ் வந்து புக் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே ஸ்டாக் வந்திருக்கு. எத்தனை பீசஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுலேயே medium size, thin size, thick size, பெரிய சைஸ் எல்லாமே வந்திருக்கு. அதே மாதிரி இந்த முகப்பு செயினும் ஃபுல்லாக ரீஸ்டாக் வந்திருக்கு. இதுவுமே நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இந்த டிசைனும் வந்திருக்கு. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். ஒரு லிமிட்டடான தாலிக்கொடி ஐட்டம்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதோட சேர்த்து கிவ் அவே கிஃப்ட்டும் பார்த்துடலாம். ஒரு ஆறு வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டு போட்டுறேன். நிறைய வீடியோஸ் வந்து போடாமல் இருக்குது. அதனால ஒரு சிக்ஸ் வீடியோஸ் மட்டும் இந்த வீடியோவில் அனௌன்ஸ் பண்ணிடுறேன். கண்டிப்பாக அதையும் செக் பண்ணிவிட்டு யார் செலக்ட் ஆயிருக்கீங்களோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் சென்ட் பண்ணி உங்கள் கிஃப்ட்டை வாங்கிக்கலாம். கிவ் அவே கிஃப்ட் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்காக தான் கொடுக்குறோம். அதுக்கு ஷிப்பிங்லாம் எதுவுமே நீங்கள் பே பண்ண தேவையில்லை. ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் கரெக்டாக நீங்கள் அனுப்புனா போதும். நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் கேஷ் ஆன் டெலிவரியும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு ஷிப்பிங்கும் அவைலபிள் இருக்குது. வேர்ல்டு ஃபுல்லாகவே நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். வேர்ல்டு வைடு அதர் ஸ்டே other கண்ட்ரிலேருந்து book பண்ணுறவங்க மட்டும் கொஞ்சம் பல்காக ஆர்டர் பண்ணணும். ஏன்னா கொரியர் சார்ஜ் வந்து அதிகமாக வரும். அதனால கொஞ்சம் பல்காக ஆர்டர் பண்ணிங்கன்னா தான் அந்த கொரியர் சார்ஜ் பே பண்ணி அனுப்புறதுக்கு உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்கான ஒரு அழகான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு இந்த வீடியோக்கான ஒரு சூப்பரான கிவ்அவே கிஃப்ட் இந்த முகப்பு செயின் தான் கொடுக்க போகிறேன். ஃபார்மிங் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் தான் கொடுக்க போகிறோம். கொடி டைப்பில் வரக்கூடிய ஃபார்மிங் முகப்பு செயின். இந்த செயின் நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிருங்க. நல்லதாக ஒரு கமெண்ட் பண்ணிருங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணியிருக்கோம். சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸஸ், கிவ்அவே கிஃப்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இது எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து முகப்பு செயினில் வந்து ஒரு சில டிசைன்ஸ் மட்டும் சிங்கிள் பீஸ், ரெண்டு பீஸ், ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் மட்டும் இருக்குது. அது வந்து ஒரு பெஸ்ட் ஆஃபரில் தான் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். இது வந்து ஃபார்மிங் முகப்பு செயின். இந்த ஃபார்மிங்கில் முகப்பு செயின் நீங்கள் எங்கே வாங்கினாலும் கண்டிப்பாக தௌசண்ட் ருபீஸ் மேலே தான் வரும். மைக்ரோ பிளேட்டட்னா தான் உங்களுக்கு கம்மியாக வரும். ஃபார்மிங்கில் முகப்பு செயின் நீங்கள் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வாங்க. எந்த ஆன்லைன் ஷாப், ஆஃப்லைன் ஷாப் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஒரு பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் மேனுஃபேக்சர் ப்ரைஸ்க்கே அப்படியே கொடுக்க போகிறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாத்துலேயுமே ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்குது. யார் ஃபர்ஸ்ட் புக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். அதனால வேணுங்கிறவங்க பார்த்த உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன் ஃபார்மிங்கில் முகப்பு செயின். நான் கொடுக்க போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் டபுள் நைன் மட்டும்தான். மேனுஃபேக்சர்ட்டையே இந்த ப்ரைஸ் கிடைக்காது. அந்த எங்களுக்கு வந்த ப்ரைஸை விட கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். Just four double nine plus shipping, நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
அதுலேயே நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் சேம் அதே பேட்டர்ன்லேயே ஒரு முகப்பு செயின் தான். கொஞ்சம் அந்த டிசைன் மட்டும் மாறி வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் சிங்கிள் பீஸ் மட்டும்தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா பீசஸ் எதுவுமே கிடையாது. சிங்கிள் பீஸ் இருக்கனால இந்த பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்குற சூப்பரான ஒரு model. Just four double nine மட்டும்தான். Twenty four inches length forming முகப்பு செயின். இது எல்லாமே ஃபார்மிங்கில் வேணுங்கிறவங்க உடனே புக் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரேட்டில் கிடைக்கவே கிடைக்காது. Single piece offer just four double nine plus shipping, twenty four inches length. ஃபார்மிங்கில் நீங்கள் எங்கே போனாலும் கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி பால் முகப்பு செயின்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சேல் பண்ணுறாங்க. ஆன்லைன்லேயே தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சேல் பண்ணுறாங்க. ஆஃப்லைன்லாம் போனீங்கன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கண்டிப்பாக நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி முகப்பு செயின் சூப்பரான ஒரு model. Just four double nine plus shipping, twenty four inches length. எல்லாமே சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ். அப்படியே கோல்டு லுக்கில் அஃபர்டபுளான ப்ரைஸஸில் வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸில் எங்கேயுமே நீங்கள் வாங்க முடியாது. இந்த ஆஃபர் ப்ரைஸ் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணியிருக்கணும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து முறுக்கு கொடியிலே மூணு பால் வச்ச மாதிரி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து கொஞ்சம் திக் சைஸ் கொடி. நான் இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் வந்து தின் சைஸ் கொடி. இது வந்து கொஞ்சம் திக் சைஸ்லேயே இந்த பால் வச்சு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். மூணு பால் வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு மாடல், நல்லா நீட்டாக வந்துடும். சூப்பரான ஒரு கொடி பேட்டர்ன். நல்ல ஒரு மூணு பவுன்லேருந்து நாலு பவுன் வேர் நாலு பவுன் வேர் பண்ணுற ஒரு அளவு. ஓகேங்களா? சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பவுனில் நீங்கள் கோல்டில் வேர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சைஸு. இந்த சைஸ் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் ஸ்டாக்கு அப்படியே பாருங்கள், நல்ல முட முடன்னு ஃப்ரெஷ்ஷாக வந்திருக்கு. ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். ஃபார்மிங் இது ஃபார்மிங்லேயே ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான். இது நீங்கள் மைக்ரோ பிளேட்டடில் வாங்கினாலே செவன் ஃபிஃப்டி எயிட் ஃபிஃப்டி சொல்லுவாங்க. நம்ம ஃபார்மிங்லேயே ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி தான் கொடுக்குறேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து தின் சைஸ் ஃபார்மிங் கொடி தான். தின் சைஸ் இது வந்து ரெண்டு ரெண்டரை சவரனில் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு சைஸு. ரெண்டு ரெண்டரை பவுனில் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸு ஜஸ்ட் ஃபைவ் நைன்ட்டி மட்டும்தான். ஐநூற்றி தொண்ணூறு plus shipping, twenty four inches length, most டிமாண்டடான ஒரு சைஸு. அகைன் ஃபுல் ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த சைஸு மீடியம் சைஸ். இது மீடியம் சைஸில் வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு மூணு சவரன் கிட்ட வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். மூணு மூன்றரை பவுனுக்கு வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதை விட லைட்டாக பெருசாக வரும். பாருங்கள், இதை விட கொஞ்சம் பெருசாக வரும். செவன் நைன்ட்டி ப்ளஸ் ஷிப்பிங், எழுநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா இது வந்து அதுக்கு அடுத்த சைஸு, இப்போ காமிச்சதுக்கு அடுத்த சைஸ். இந்த மாடல் வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு model. Just nine fifty plus shipping, தொள்ளாயிரத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து அதுக்கு அடுத்த சைஸ். இதை விட லைட்டாக கொஞ்சம் ஒரு நூல் அளவு தான் பெருசாக வர மாதிரி இருக்கும். ரொம்ப வித்தியாசம் தெரியாது, பட் நூல் அளவு அந்த முறுக்கு வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த டிசைன் வேணுங்கிறவங்க இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு மாடல். இது வந்து ஒரு மூணு நாலு பவுன் நாலு அஞ்சு பவுன் வியர் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த சைஸ். ஓகேங்களா? சூப்பரான ஒரு மாடல். இதுவுமே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக ஸ்டாக் வந்திருக்கு. இப்போ தான் ஸ்டாக் வந்திருக்கு. வந்தோடனே தான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். ஃபுல்லாகவே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். இந்த சைஸும் அந்த தின் சைஸும் ரொம்ப டிமாண்டட். தின் சைஸும் இந்த சைஸும் அதிகமாக எல்லாரும் கேட்குற ஒரு சைஸு. ரெண்டு சைஸுமே ஃபுல்லாக ரீஸ்டாக் வந்திருக்கு. இதோட ப்ரைஸு ஜஸ்ட் நைன் நைன்ட்டி மட்டும்தான், தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா பெரிய சைஸு. இது வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பவுன் திக்னஸ், பத்துலேருந்து பதினஞ்சு பவுன் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணுறதை பொறுத்து. ஓகேங்களா? கெட்டியாக செஞ்சால் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பதினஞ்சு பவுனுக்கு இந்த மாதிரி சைஸ் வந்துடும். அந்த சைஸுக்கு வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கும் நான் இதுக்கு முன்னாடி காமிச்ச சைஸுக்கும் நடுவில் ஒரு சைஸ் இருக்குது. அந்த சைஸ் இப்போ ஸ்டாக் இல்லை. ஓகேங்களா? இது வந்து சூப்பரான ஒரு பத்து பதினஞ்சு பவுனுக்கு வியர் பண்ணுறவங்க ரொம்பவே சூப்பரான ஒரு பெஸ்ட்டான ஒரு கலெக்ஷன் பாருங்கள். ஃபார்மிங்கில் ஒரு சூப்பரான ஒரு மாடல். இந்த முறுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த முறுக்கு டைப்பை வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நல்ல பெரிய சைஸ் கொடி. இதோட price just thousand six hundred plus shipping, twenty four inches length. கொடி பேட்டர்ன்லேயே தாலி கொடியிலேயே மோஸ்ட் வாண்டட் சைஸ் எல்லாமே ரீஸ்டாக் வந்திருக்கு. அந்த ரீஸ்டாக் ஐட்டம் மட்டும்தான் இந்த வீடியோவில் வந்து அப்டேட் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு ஆறு வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். நம்ம கிவ்அவே கிஃப்ட் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வரைக்கும் நம்ம கிவ்அவே கிஃப்ட் கொடுத்தாச்சு. ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர் இந்த கேரளா டிசைன்ஸ் அது வரைக்கும் கொடுத்தாச்சு. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த necklace items, most wanted necklace items, Lakshmi necklace டிசைன்ஸ்ன்னு போட்டிருப்போம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்துடலாம். பார்த்துக்கோங்க கிளியராக அந்த தம்ப்நெயிலில் இருக்கிறதையும் பார்த்துக்கோங்க, இந்த இதையும் பார்த்துக்கோங்க. மோஸ்ட் டிமாண்டட் டிசைன்ஸ்ன்னு போட்டிருக்கேன். இந்த வீடியோக்கான கிவ்அவே வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Shivani zero one zero five, like number fifty seven. Collection எல்லாமே தங்கம் போலவே இருக்குது. Thank you sister. Next video பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் கேரளா நகைகள், cash on delivery, one gram Kerala ஆரங்கள். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துருவோம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா rose Mani seven eight nine eight. Wow ma'am, super collection. Sister, நீங்கள் லைக் நம்பர் கொடுக்கவே இல்லை. கண்டிப்பாக லைக் நம்பர் கொடுங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி வந்தால் செலக்ட் பண்ண மாட்டோம். Thank you sister.
நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒன் கிராம் நகைகள் கொடுத்தாச்சு. இது வந்து தங்க நகைகள் போலவே கேஷ் ஆன் டெலிவரின்னு போட்டிருக்கோம். நீங்கள் தங்கத்தில் வாங்க நினைக்கும் நகைகள் பாருங்கள், கிளியராக பார்த்துக்கோங்க. செயின் ஐட்டம், செயின் வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரூபா சந்திரசேகர் அவங்க வந்து லைக் நம்பர் கொடுக்கவே இல்லை. அதனால நெக்ஸ்ட் வின்னர் செலக்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் லைக் நம்பர் வந்து கொடுக்கணும், அப்போ தான் வின்னர் செலக்ட் பண்ணுவோம், வின்னராக அனௌன்ஸ் பண்ணுவோம். செயின் வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Madhumitha, like number one four one, wonderful collection, thank you sister. கண்டிப்பாக இந்த லைக் நம்பர் மென்ஷன் பண்ணுங்கள், அப்போ தான் செலக்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா தாலி மற்றும் உருக்கள் கேஷ் ஆன் டெலிவரி தாலி வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா ரச்சு டெடோ baby study, like number ninety four, excellent collection, thank you sister. Next பார்த்தீங்கன்னா ஐம்பது டாலர் செயின்ஸ், ஐம்பது டாலர் செயின்ஸ்க்கான வின்னர் பார்த்துடலாம். ஐம்பது டாலர் செயின்ஸ்க்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Kalpana's nine seven zero seven, like number sixty, super collection, super beautiful collections, thanks sister. Next video பார்த்தீங்கன்னா அழகிய ஜிமிக்கிகள் டெய்லி வியர் இயரிங்ஸ் ஜிம்காஸ் போட்டிருப்போம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்துடலாம். இந்த வீடியோக்கான வின்னர் பார்த்தீங்கன்னா Sheeba nine double eight seven, like number twelve, super collection, ரொம்ப அழகாக இருக்குது, thank you sister. ஒரு ஆறு வீடியோக்கு வந்து இந்த வீடியோவில் வந்து வின்னர் அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு சிக்ஸ் வீடியோஸ்க்கு அனௌன்ஸ் பண்ணிடுறேன். ஒரு இருபது வீடியோ வரைக்கும் நம்ம கிவ்அவே கிஃப்ட் கொடுக்காம இருக்கோம். அதனால இதில் ஒரு ஆறு வீடியோ போட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு ஆறு வீடியோ போடுறேன். இப்படியே ரெகுலராக எல்லா வீடியோக்கும் நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுடலாம். கண்டிப்பாக எல்லாரும் கிவ்அவே கிஃப்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். எல்லாமே ஒரு பெஸ்ட்டான கிஃப்ட்ஸ் தான் எல்லா வீடியோக்கும் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், நம்ம கிஃப்ட்ஸும் பாருங்கள். அதே மாதிரி ஆடி ஆஃபரும் நிறைய கொடுத்துருக்கோம். நிறைய ஆடி ஆஃபர் கலெக்ஷன்ஸ்க்கு தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ பார்க்காதவங்க நம்ம சேனலில் போயிட்டு அந்த வீடியோவும் பாருங்கள். அதுலேயும் நிறைய டிஃபன் பாக்ஸஸ் கிஃப்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். அதுவுமே வந்து கூடிய சீக்கிரம் இந்த ஆடி முடிஞ்சோடனே அதுவுமே அனௌன்ஸ் பண்ணிடுவோம். அதையும் செக் பண்ணிவிட்டு அதுலேயும் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.